வணக்கம் நண்பர்களே, welcome to dear. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட dear தான் பார்க்க போகிறோம். டியரில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன மாதிரியான மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நேற்று வந்து அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக வரும்னு எதிர்பார்த்தோம். நீங்கள் ரெண்டு நம்பருமே ஒரு அருமையான வின்னிங்காக வந்துச்சு. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்ததில் அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு சூப்பர் சூப்பர் மேட்சாக இருந்துச்சு. ரெண்டு ரிசல்ட்டுமே நமக்கு அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்சாக இருந்தது. அதே தான் நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு எட்நூற்றி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஐநூற்றி முப்பத்தி எட்டு, அடுத்து வந்து ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர். ரெண்டாம் நம்பர் ரெண்டுமே அஞ்சு எட்டு அஞ்சு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி எட்டு அஞ்சுங்கிறதும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எழுபத்தி ரெண்டு ஆறுநூற்றி பத்தொம்போதுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. சரியா? இந்த அறுநூற்றி பத்தொம்போதை பேஸை வச்சு தான் நம்ம இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் இல்லாமல் எதுவுமே ஆட மாட்டாங்க. கண்டிப்பாக நேற்று கொடுத்த மாதிரி அஞ்சாம் நம்பர் எப்படி பெண்டிங் நம்பராக இருந்துச்சு அதை எடுத்து ஆடிட்டாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டு தான். சரிங்களா? இன்னும் கூட நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்து நம்ம பி போர்டில் எதிர்பார்க்குறோம். ஏதோ ஒரு போர்டில் கண்டிப்பாக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு A board B board C board ஆல்சோவுக்கும் நமக்கு பொருத்தமான நம்பர். அதாவது ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் அஞ்சு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் மூணு, சி போர்டில் மூணு. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன் ஒன்பது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினெட்டு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் உங்களுக்கு எட்டு. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு சாரி ஏழு. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் வந்து பதிமூணு, சி போர்டில் ஆறு. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. இதான் நமக்கு மேட்ச் ஆயிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த டாவில் மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது காமிக்குதா வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு பேசிக்காக வரணும். அந்த மாதிரி பேசிக்காக ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் வரணும். ஏன் நாலு நம்பர் வரணும் அப்படின்னா ஆறுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அது மாதிரி தான் வருது. எனக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலு நம்பர் வந்து விழுந்துடும், விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறுக்கு நாலு அதே தான், நாலுக்கு ஆறு, ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகும். அதனால தான் கொடுக்குறேன். உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். நாலு நம்பர் வந்து எனக்கு பேசிக்காக நாலு நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. சரிங்களா?
ஆறுக்கு நாலு அப்படிங்கிற நம்பரும் கொடுக்குறோம். அதே மாதிரி திரும்பவும் ஆறாம் நம்பர் அதே இடத்துல வரக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு வந்தால் நாலாம் நம்பர் முதல்ல வரணும், இல்லைன்னா நான் அப்படியே வச்ச நம்பரை திரும்ப நாலாம் நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாலு ஆறுங்கிற ரெண்டு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அடுத்து நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பி போர்டு எட்டாம் நம்பருக்கான பேஸு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு அப்படின்னு வரணும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பதுங்கிற அந்த நம்பர். ஏன்னா ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒன்றுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய நம்பராக மேட்ச் ஆகிறக்கும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அது போக ரிப்பீட்டட் நம்பர்லேயும் ஒன்றாம் நம்பரு இங்கே தாராளமாக கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதாவது நாலு எட்டு ஆறு ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு தகுந்த மாதிரி அப்படி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அறுநூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இந்த அறுநூற்றி பத்தொம்போதுக்கு நமக்கு நாற்பத்தி எட்டுன்னு வரலாம், இல்லை அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஒன் ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஏழாம் நம்பருக்கான வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஒன்பதுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். நானூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் நாலு எட்டு ஏழு நானூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. கணக்கு வருதாங்க வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பேசிக்காக நமக்கு எப்படி வரும்? அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, அதே மாதிரி நானூற்றி எண்பத்தி ஏழு அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது ஆல் போர்டுலேயும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். அதில் வந்து நமக்கு நாலாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு எட்டாம் நம்பர் வரணும், ஏழாம் நம்பர் இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து இன்னொன்று ப்ளஸ்ஸுன்னா அஞ்சாம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நாற்பத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகலாம். அதிகமான மா வாய்ப்புகள் இருக்கலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு எட்டு மணி ஷோ நமக்கு என்ன கிடச்சிது அப்படின்னா எழுபத்தி எட்டு ஜீரோ இருபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பது ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கும் இது மாதிரி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டு ஏ போர்டு வந்து எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட்டு. ஏன் மூணாம் நம்பர் வரணும் அப்படின்னா அஞ்சுக்கு மூணுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு மூணாம் நம்பர் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு மூணாம் நம்பர் மூணு அஞ்சுக்கு மூணுங்கிறது எப்பயுமே எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பர் தான். அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் எக்ஸாக்டாகவும், அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த ரெண்டு நம்பருமே பேசிக்காக நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதாவது ஒன்றுக்கு மூணுக்கு ஒன்று, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்று, அஞ்சுக்கு அஞ்சுக்கு ஒன்று, அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு. இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அடுத்து வந்து நமக்கு இந்த அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் கொஞ்சம் சின்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரு திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதே மெத்தடை நம்ம காப்பி பண்ணி இன்னும் ஒரு சில நம்பர்னால் எட்டாம் நம்பர் திரும்ப அதே இடத்துல வரக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எப்படி நம்ம சொல்கிறோன்னா உங்களுக்கு வந்தால் பதினெட்டு அப்படின்னு வரலாம், இல்லைன்னா முப்பத்தி ரெண்டுன்னு வரலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, அதனால தான் கொடுக்குறோம். இந்த எட்டாம் நம்பரும் இங்கே மிஸ் பண்ண முடியாமல் தான் இருக்குது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பி போர்டில். பார்க்கலாம் இது ரெண்டு நம்பரில் எது வருதுன்னு. ரெண்டையுமே ஸ்ட்ராங்காக வர முடியாது, ஏதாவது ஒரு நம்பர் தான் வரணும். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம், சரிங்களா? ஏன்னா ஒரு சில நம்பர்கள் மட்டும் தான் இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மட்டுமே திரும்ப திரும்ப காமிக்கும். பார்க்கலாம். அது ஒரே ஆப்ஷன், அதே ஒரே நம்பர் எட்டு மூணாக இருந்தால் கூட ஒரே நம்பராக கொடுத்துருவேன். இது ரெண்டாம் நம்பரும் காமிக்குது, அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கிறதுனால இதே குழப்பமே வேண்டாம், ரெண்டு நம்பரும் சேர்ந்து கொடுத்துருவோம்னு சொல்லி சேர்த்து கொடுத்தாச்சு, சரிங்களா? ஆனால் எப்படி பார்த்தாலும் எட்டாம் நம்பர் ஆல் போர்டில் எங்கேயாச்சும் ரெண்டு நம்பருமே மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகணும். ஏன்னா அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்பவே பெனிஃபிட்டாக வரும். அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வந்துடும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி பார்த்து இப்போ என்ன கூட ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. அஞ்சு எட்டு அஞ்சு. இப்போ அஞ்சாம் நம்பருக்கு அதிகமாக நான் ஆடக்கூடிய நம்பர் என்னங்கிறது கண்டுபிடிச்சாலே நம்ம இந்த ட்ராவை வின் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். அஞ்சாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் என்னன்னு பார்க்கணும். எட்டாம் நம்பருக்கு நீங்கள் சொல்லவே வேண்டாம். எட்டாம் நம்பருக்கு எப்பயுமே பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகும். அதை கனெக்ட் பண்ணாலே நம்ம கட்டாயமாக நமக்கு இன்றைக்கான வின்னிங் நம்பர் என்னங்கிறது நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். கண்டிப்பாக ஆடலாம், சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்லணும்னா அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே தான் நமக்கு இங்கே நமக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் திரும்ப ஆடுறக்கும். அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்று, அஞ்சுக்கு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டான வாய்ப்பாக தான் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். இது எட்டு மணி ஷோவுக்கு அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம், வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்கணும்னா அஞ்சுக்கு ஆறுன்னு வரலாமா? ஆனால் கண்டிப்பாக வரும். இந்த ட்ரா நமக்கு அஞ்சுக்கு ஆறு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரியும் காமிக்குது அஞ்சாம் நம்பருக்கு. அதாவது நம்ம முந்நூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வரலாம்னு எதிர்பார்க்குறோம். இல்லை நூற்றி எண்பத்தி ஆறு இந்த நம்பருக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா மூணாம் நம்பர் கொஞ்சம் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது, பத்து நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒன்றாம் நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு அஞ்சு நாளாக, ஆமாம் நாலு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி மெத்தா மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்த இடத்துங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்றைக்கி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்டிங் இல்லாத நம்பர் தான் ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு, பார்க்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருக்கான சைஸ் நம்ம ஒர்க் பண்ணி ஒர்க் சொல்லிட்டோம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே வரணும், இதை தாண்டி வரக்கு வாய்ப்பு ட்ரை பண்ணி பாருங்கள்.